ஒரு அழகிய பச்சை பசுமையான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல எல்லாருக்கும் முருகப்பெருமான் மேல பத்தி அதிகம். மலை மேல ஒரு சிறிய முருகன் கோயில் இருந்துச்சு. கல் கட்டிய கோயில். ஆனா அதுக்குள்ள இருந்த முருகன் சிலை பார்க்கும் போதே மனசு நிம்மதியாகிடும். முகம் முழுக்க ஒரு சிரிப்பு, கண்ணில ஒரு தெய்வ ஒளி. ஹாய் நண்பர்களே, இது saran bhakthi life. நான் உங்க சரண். அந்த கிராமத்துல சிவசாமி கனகம்மா என்ற தம்பதிகள் இருந்தாங்க. எப்பவும் முருகப்பெருமானை நம்பி வாழ்ந்தவர்கள். ஆனா ஒரு ஆசை மட்டும் நிறைவேறல, குழந்தை கிடைக்கல. பல வருடம் காத்திருந்தாங்க. ஆனா மனசுல ஒரு நம்பிக்கை மட்டும் கைவிடல. ஒரு இரவு கனகம்மாவுக்கு ஒரு கனவு வந்துச்சு. கனவில் முருகப்பெருமான் வெள்ளை மயில் மேல் வந்து மென்மையான குரலில் சொன்னார், அம்மா, உன் மன ஆசை எனக்கு தெரியும். வரும் சஷ்டி நாளிலிருந்து 7 நாட்கள் என் விரதம் நோறு. உண்மையா மனமாறா பூஜை பண்ணு, உன் ஆசை நிறைவேறும். அவள் விழித்ததும் கணவரிடம் சொன்னாள். இருவரும் அதே நேரம் முடிவெடுத்தாங்க. முருகா சொன்னாரே, நாம் இந்த சஷ்டி விரதம் பண்ணணும். அடுத்த நாளே மலைக்கு போய் சாமி முன் வணங்கி சொல்லினாங்க, ஓம் சரவணபவா, எங்களை வாழ்க்கை ஒளியோட நிரம்பணும். 7 நாட்கள் அந்த கிராமத்துல ஒரு வித்தியாசமான சக்தி. எல்லாரும் முருகப்பெருமான் பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சிவசாமி கனகம்மா இருவரும் சபதமா கந்த சஷ்டி விரதம் தொடங்கினாங்க. காலை வேளையில் மலை மேல ஏறி சாமி தரிசனம், மாலையில தீபம் ஏற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இறங்குவாங்க. முதல் நாள் காற்று மெதுவா வீசும். இரண்டாம் நாள் மழை வருது. மூன்றாம் நாள் பசுமை நிரம்பி கிராமம் முழுக்க புதுசு வாசனை. ஒவ்வொரு நாளும் முருகன் அருளோட ஏதோ ஒரு சின்ன அதிசயம் நடக்குது. ஏழாவது நாள் சஷ்டி முடியும் நாள். இருவரும் மலைக்கு போய் சாமி முன் விழுந்து வணங்கினாங்க. கண்ணீர் துளிச்சு, முருகா, நீங்க தான் எங்களை பிள்ளையா இருக்கணும்னு சொல்லினாங்க. அப்போ ஒரு ஒளி மாதிரி பிரகாசம் பளிச்சுன்னு அந்த சிலையிலிருந்து வந்தது. ஒரு வெள்ளை மயில் மெதுவா வந்து அவங்களை சுத்தி பறந்துச்சு. இருவருக்கும் மனசுல ஒரு அமைதி. சாமி கேட்டுக்கொண்டாருன்னு. அந்த நாள்ல இருந்து சில மாதங்கள் கழிச்சு கனகமா கர்ப்பமாகினாங்க. கிராமம் முழுக்க ஆனந்தம். எல்லாரும் இது முருகனின் அருள்தான் சொல்லி தீப ஆராதனை வச்சாங்க. பிறந்த பிள்ளைக்கு பேர் வச்சாங்க, சரவணன். சரவணன் சிறியவனாக இருந்த போதே சாமி மீது பேரன்பு. தினமும் மாலை நேரத்துல மலை மேலே ஏறி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முழங்குவான். அவன் குரல் முழுமலைக்கே ஒலிக்கும். அவன் புன்னகையிலே முருகனின் அருள் தெரியும். ஒரு முறை சஷ்டி நேரம் வந்தது. கிராமம் முழுக்க விரதம், பூஜை, வேல் அலங்காரம். ஆனால் அதே இரவு பெரிய மழை, காற்று, எல்லாரும் பயந்து வீட்டுக்குள்ளே. ஆனா அந்த சிறிய சரவணன் மட்டும் சாமிக்காக தீபம் ஏத்தணும்னு மலைக்கு போனான். மின்னல் அடிச்சு மரம் விழுந்து கோயிலின் வாசல் அடைஞ்சு போச்சு. மக்கள் ஓடி வந்தாங்க. ஐயோ, பையன் உள்ள இருக்கான்.
ஆனா சில நிமிஷத்துல கோயிலுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அம்மா, முருகன் என்னோட இருக்கார், எனக்கு பயம் இல்லை. அந்த குரல் கேட்ட உடனே மழை திடீர்னு நின்றது. வாசல் தானா திறந்தது. சரவணன் வெளியே வந்தான். கையில் ஒரு சிவப்பு வேல். அவன் சிரிச்சு சொன்னான், முருகன் இதை எனக்கே தந்தார். இனிமே இந்த வேல் எங்கள் ஊருக்கு பாதுகாவலன். அந்த நாளிலிருந்து அந்த கோயிலுக்கு வேல்மலை முருகன் பேர் கிடைச்சது. யாருக்காவது கஷ்டம் வந்தாலும் சஷ்டி நாட்களில் அங்கே போய் ஒரு தீபம் ஏத்தி வெற்றிவேல் முருகனுக்கு ஆரோகரான்னு சொல்லினா அந்த பிரச்சனை தீரும். சரவணன் பெரியவனானதும் அந்த கோயிலுக்கே பூசாரியானான். அவன் தினமும் சொல்லும் ஒரு வார்த்தை அந்த ஊருக்கு நம்பிக்கையா இருந்தது. முருகன் மலை மேல இல்லடா, நம்ம இதயத்திலே நிக்கிறார். நம்பிக்கையோட அழைத்தா உடனே கேட்கிறார். அந்த சொல்லே அந்த ஊரின் உயிராகி போச்சு. இன்னும் அந்த மலை மேலே சஷ்டி நாட்களில் தீபம் ஏத்தும் போது ஒரு மயில் வந்து சுற்றும் மாதிரி ஒரு ஒளி தெரியும். மக்கள் சொல்லுவாங்க, அது முருகனின் அருள் ஒளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு பகிருங்க. எங்கள் saran bhakthi life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.